ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா weight loss challenge day three தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ. ஸோ இன்றைக்கி நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டு வீடு வந்து கொஞ்சம் குப்பையாக கிடக்கிற மாதிரி இருந்தது. பசங்க வந்து பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டு வீட்டை தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். ஏன்னா வீடு நீட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து வீட்டில் வேலை பார்க்குறதுக்கே மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். குப்பையாக இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். அதனால் வந்து முதல்ல வந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டேன். ஸோ ஒரு ஆறு மணிக்கு கீழே எழுந்திரிச்சு வந்தோன்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்து நான் வீட்டு வேலையை வந்து முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். டைமை வந்து நம்ம எப்போவுமே மேனேஜ் பண்ணிக்கணும். எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குனே டைம் ஒதுக்கிக்கணும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, காலையில் தான் எக்ஸசைஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம வயிறு வந்து ரொம்ப எம்டியாக இருக்கும், எம்டி ஸ்டொமக்காக இருக்கும். அப்போ நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்லா ஹெவியாக பண்ணுற மாதிரி இருக்கும். மதியத்துக்கு மேலே பண்ணும்போது நம்ம காலையில் மதியம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளால் வந்து ரொம்ப ஆக்டிவாக பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால தான் நேற்று என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு இருந்தது. ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு தான் வருது. குறைஞ்சிட்டே மட்டும்தான் இருக்கும் வெயிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கூடவும் செய்யும், குறையவும் செய்யும், இல்லைனா கான்ஸ்டண்ட்டாக இருக்கவும் செய்யும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளமும் வரத்தான் செய்யும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட்டும் பண்ணணும், ஃபுட் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து வாக்கிங் போனேங்க. ஏன்னா நான் இப்போ வந்து வாக்கிங் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். வாக்கிங் கொஞ்சம் நேரம் ரன்னிங் இந்த மாதிரி மாறி மாறி தான் போயிட்டுருக்கேன். அடுத்தடுத்து தான் மற்ற எக்ஸசைஸ்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நமக்கு வாக்கிங் போ பண்ணும்போதோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணும்போதோ ரொம்ப போர் அடிக்குது, எரிச்சலாக இருக்குது, கடுப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச நல்ல குத்து சாங்ஸ், தமிழ் குத்து சாங்ஸ்னு போட்டாலே நிறைய ஃபோக் சாங்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரி சாங்ஸை போட்டு விட்டிங்கன்னா அந்த பாட்டுலேயே நம்ம வந்து கொஞ்சம் எனர்ஜி ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஒரு அரை மணி நேரம் ட்ரெட்மில்லில் ஓடுறது நடக்கிறதுன்றது ஈஸி கிடையாது. நம்ம ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு கான்சன்ட்ரேட்டாக பண்ணணும். ஸோ அதை வந்து நமக்கு கஷ்டமே இல்லாமல் பண்ணணுன்னா நான் வந்து நல்லா நம்ம ஊர் சாங்ஸ் போட்டு விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நடந்துருவேங்க. ஸோ அப்போ டைம் போகிறதே எனக்கு தெரியாது. அப்படியே சாங் கேட்டுகிட்டே ரொம்ப என்ஜாய் பண்ணி நடக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா கடுப்பாயிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து கடுப்பாயிடும். ஸோ அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணாமல் விட்டுருவோம். ஸோ பாட்டு இதுக போட்டுட்டிங்கன்னா அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கும். ஸோ நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து வாக்கிங் போனேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து ரன்னிங் போனேங்க. ஸோ அதிலே எனக்கு வந்து நல்லா வந்து வேர்த்துருச்சிங்க பாருங்கள், எந்த அளவுக்கு வேர்த்துருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் எதுவுமே பண்ணலை. வாங்கிட்டு வந்து ஃப்ரூட்ஸ் இருந்தது. சரி பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம ஃப்ரூட்ஸே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தான் இருந்தது ஃப்ரூட்ஸு. அதை எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுருந்தேன், கூலிங் போகட்டும்னு சொல்லிட்டு. நார்மல் நாள்லலாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி தாகமே எடுக்காதுங்க. நல்லா வலுக்கட்டாயமாக தண்ணி குடிப்பேன். தண்ணியே குடிக்க மாட்டேங்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்காமல் இருந்தோன்னு வைங்களேன், நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆயிரும். டீஹைட்ரேட் ஆயிடுச்சுனாலே நம்ம ஃபேஸ் எல்லாமே டல்லாக தெரியுங்க. நீங்கள் நல்லா தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிங்களேன், ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் வந்து க தண்ணி குடித்து செக் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அந்த வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ல, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தாகமாக இருக்கும். மூணு லிட்டரு குடிக்கிற தண்ணியே பத்தாத மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ அந்தளவுக்கு நான் இப்போ தண்ணி குடிச்சிட்ருக்கேன். நம்ம வந்து சாப்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் தண்ணி வந்து நல்லா குடிக்கணும். சாப்பாடை விட தண்ணி ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு மூணு லிட்ரு தண்ணி குடிச்சு பாருங்கள், ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக பளபளன்னு இருக்கும். அதுதான் வந்து என்னோடய சீக்ரெட்டே. தண்ணி வந்து நான் நல்லாவே குடிப்பேங்க. ஸோ தண்ணி குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, ஒரு கேரட், ஒரு ஆப்பிள், ஒரு பேரிக்காய், மூணு முந்திரி, ஒரு நாலு பாதாம் இதுதான். ஸோ தோலை வந்து எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுவே எல்லாமே மிக்சடாக ஒரு சாலட் மாதிரி இருந்தது. அதுவே நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. கூட வந்து முட்டை இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு முட்டை அவிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து முட்டை வாங்கிட்டு வர மறந்துட்டேன். லாஸ்ட் டைம் ஷாப்பிங் போயிருந்தபோது எப்படி தான் மறந்தேன்னே தெரியல. எப்போவுமே முட்டை வாங்கிட்டு வருவோம், இந்த டைம் வந்து மறந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் போகையில் வாங்கிட்டு வரணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து நல்லா மென்று சாப்பிடணுங்க. எந்த உணவாக இருந்தாலும் மென்று சாப்பிடணும். அப்போ தான் வந்து நமக்கு டைஜஷன் வந்து ஈஸியாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதை தான் பார்த்துட்ருந்தேன். வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன்னா அது நல்லா துவைச்சி கொடுத்துருச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு வந்து காய போட்டுட்ருந்தேன். நல்ல வெயில் இப்போ போட்டுட்ருக்குங்க. ஓரளவுக்கு மழை சீசன் வந்து விட்டுருச்சு. நைட் எல்லாமே மழை பெய்யுதுங்க. ஆனால் பகலில் வந்து வெயில் போடுது. அது என்னமோ ஒரு விதத்தில் நல்லதாக இருக்குது. ஏன்னா பகலில் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா எரிச்சலாக இருக்கும் நமக்கு வீட்டு வேலை பார்க்க, இந்த மாதிரி துணி காய போடுறதுக்கு. நைட்டு மழை கொட்டி தீத்துருதுங்க. எங்கள் புரூனேல வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு ப பஞ்சமே இல்லைங்க. அந்தளவுக்கு வந்து மழை பெய்யுது. அதனால தான் இங்கே ஃபுல்லாக நல்லா செடி கொடிகள்னு அப்படியே பசுமையாக இருக்கும் இந்த நாட்டை பார்க்கையிலேயே. அந்தளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கும். அதே மாதிரி நம்ம காரில் போகும்போது இந்த ரோடு சைடுகள்லாம் நிறைய மரங்கள் இருக்குங்க. தென்னை மரம், பலா மரம், வாழை மரம், அப்புறம் இந்த ரம்பூட்டான் மரம், இதுகெல்லாம் நிறையா இருக்கும். அதுக்கெல்லாம் பெரிய பராமரிப்பே ஒன்றுமே இருக்காது. சும்மா தான் இருக்கும் ரோட்டு மேலே. தென்னை மரங்கள்லாம் கண்டமேனிக்கு முளைச்சி கிடக்குங்க. ஸோ அதுக்கெல்லாமே தண்ணி பார்த்திங்கன்னா இந்த மழை தண்ணி மட்டும்தான். யாரும் போய் பராமரிச்செல்லாம் இங்கே தண்ணி ஊற்ற மாட்டாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் சும்மா நிற்குங்க. இந்த மழை பெய்கிற தண்ணி தாங்க அதுக்கு. ஸோ அந்தளவுக்கு இங்கே வந்து மழை பெய்யும். ஸோ மழை பெய்கிறனாலேயே இந்த ஊரில் வந்து தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தேங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குங்க. நம்ம ஊர்லலாம் அப்படி பராமரித்து உரம் போட்டு அப்படி காய்க்க வைப்போம். ஆனால் காய்க்கவே காய்க்காது. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பயங்கரமாக காய்ச்சிட்ருக்குங்க. இது பார்க்குற போதே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ துணி காய போட்டுட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமைல அதையே நான் மறந்துட்டேன் பாருங்கள். ஏன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் நான்வெஜ் எடுக்கலை. ஸோ அதனால் எங்களுக்கு நார்மல் டே மாதிரி தான் இருந்தது. ஸோ நான்வெஜ் எடுத்திருந்தோம்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக சண்டே அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ நேற்று ஒரு நாள் நாங்கள் லீவ் விட்டுட்டோம், வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சிக்கலான்ட்டு. ஸோ ஞாயிற்றுக்கிழமைலாம் முகிலுக்கு ஸ்கூல் இருக்கும் இல்லையா, காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு குளிக்க வச்சு அவனை வந்து கிளப்பி விட்டேன். ஒரே அழுகை தான், நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு. ஆதவெலாம் ரொம்ப ஆர்வமாக போவான். முகிலுக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. நான் ஸ்கூல் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். ஸ்கூல் போகணும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவனை யூனிஃபார்ம் போட்டு விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தேன். அப்புறம் ஒரு கிளாஸ் பால் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அதை குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அழுச்சாட்டியாங்க. இன்னுமே முகில் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா தாங்க இருக்கான். அது அளவுக்குலாம் மெச்சூரிட்டி கொஞ்சம் கூட வரல. அடுத்தடுத்து ஸ்கூல் போனால் தான் ஓரளவுக்காவது மெச்சூரிட்டி வரும்னு நினைக்கிறேன். இன்னுமே குழந்த பிள்ளையாவே இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. பார்க்குறதுக்கு தான் ஆள் பெருசாக இருக்கான், ஆனால் பண்ணுறது எல்லாமே ரொம்ப குழந்தைத்தனமாக தான் இருக்குது. அப்புறம் அவங்க அப்பா ரொம்ப சமாதானப்படுத்தி அப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் போனான். அப்புறம் அவன் ஸ்கூல் போனதுக்கப்புறமா ஒரு பதினோரு மணி போல் எனக்கு திரும்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட சுண்டல், வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டேன். அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது வேக வச்ச தண்ணி, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு அவிச்சோம்னா அந்த வேக வச்ச தண்ணியை வந்து குடிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப உப்பு கரிக்கும். ஸோ கம்மியாக தான் போட்டு வேக வச்சுருந்தேன். ஸோ அதை சுட சுட ஒரு டீ மாதிரி குடிச்சிட்டு அந்த வேக வச்ச சுண்டலும் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வேக வச்ச சுண்டல்னால் நமக்கு நல்ல ப்ரோட்டீன் கொடுக்குங்க. டெய்லி ஏதாவது ஒரு பயறு வகைகள் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா நமக்கு பசியும் கண்ட்ரோல் ஆகும், நமக்கு ப்ரோட்டீனும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்க அப்பாவும் முகிலை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அப்போ தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மிட் மார்னிங் ஸ்நாக்குன்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவர் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தார். போன தடவையே இதே வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன், திரும்ப ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்டுக்கெலாம் ரொம்ப வெயிட்டு போடாதுங்க, அவங்க என்னை விட அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எப்போவும் போல மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ நான் தான் அந்த மாதிரி ஆகிக்கிட்டே வரேன். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அவர் சொல்லுவேன், என்னை விட நீங்கள் தானே அதிகமாக சாப்பிட்றீங்க, உங்களுக்கு மட்டும் வெயிட் போட மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் தான் அப்படியோ அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கத்தில் குக்கரில் வந்து மட்டை அரிசி வேக போட்டேன், இன்னொரு சைடு வந்து பருப்பு வேக போட்டேன். நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் தான் பண்ண போகிறேன். ஏன்னா காய்கறிகள் நிறையா இருந்துச்சு. உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு, அப்புறமா கேரட் பீன்ஸ் அதிகமாக இருந்தனால அதையே ஒரு பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டுமே வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டுக்குமே வந்து காய்கறிகளை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கழுவிட்டு. ஸோ கத்திரிக்காய் கேட்டிருந்தீங்க, அந்த பச்சை கத்திரிக்காய் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர். நாங்கள் ப்ரூனை நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இந்த பச்சை கத்திரிக்காவே நான் பார்த்தேங்க. நம்ம ஊரில் நான் பார்த்ததே இல்லை இந்த கத்திரிக்காவை. ஸோ டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் பிஞ்சு காயாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், முத்தலாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்து பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கணும். ஸோ சின்னதாக இருக்குங்க, ரொம்ப பொடிசாக இருக்கும். அப்புறம் பருப்பு வந்து வெந்துருச்சா, கொஞ்சம் சொரக்காவும் இருந்தது ஃப்ரிட்ஜுக்குள்ளே, ஒரு ஹாஃப் சொரக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கேரட் பீன்ஸ் எல்லா காய்கறியும் நறுக்கி பருப்போட வேக போட்டேன். குக்கரில் வந்து மொத்தமாக வேக போட்டு முன்னாடியெல்லாம் தாளிச்சிருவேன். அந்த மாதிரி சாம்பார் வைக்கிறத விட இந்த மாதிரி ஓப்பனில் பருப்பை வேக வச்சுட்டு இதில் காய்கறி போட்டு வேக வச்சு சாம்பார் வைக்கிறதுக்கு டேஸ்ட் வந்து நல்லா டிஃப்ரென்ஸாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வைக்கிற சாம்பார் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரியே வைக்க ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் அந்த சைடு வந்து குக்கரில் போட்ட அரிசி வெந்துருச்சு. அப்புறம் சாம்பாருக்கு தேவையான உப்பு இதெல்லாம் போட்டுட்டு வேக வச்சுட்ருந்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுற இந்த ஃபுட் எல்லாமே ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணி தர முடியுமா? அதாவது அந்த டயட்டிஷியன் நியூட்ரிஷனிஸ்ட்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு அவங்கக்கிட்ட போனோம்னா அவங்க ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு நமக்கு வந்து ஒரு சார்ட் கொடுப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ண சொல்லி ஈஸியாக வெயிட்டை குறைக்கலான்னு. ஸோ அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து நான் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ப்ராப்பராக குவாலிஃபைடான நியூட்ரிஷியன் டயட்டிஷியன் அவங்களால மட்டும்தான் அது கொடுக்க முடியும். நான் வந்து அது ரிலேட்டடாக படிக்கல இல்லையா, நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் நான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, சட்டப்படி பார்த்தா அது ரொம்ப தப்பு. அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணுற இந்த ஃபுட் டயட் வந்து எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். இப்போ சில பேருக்கு பிபி இருக்கலாம், சில பேருக்கு சுகர் இருக்கலாம், சில பேருக்கு அல்சர் இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், தைராய்டு இருக்கலாம். ஸோ டயட்டிஷியன் நியூட்ரிஷனிஸ்ட்டுக்கு மட்டும்தான் இப்படி பேஷண்ட் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு இப்படி டயட்டு சார்ட் கொடுக்கணும் அப்படின்றது தெரியும். ஸோ சும்மா நான் வந்து கண்மூடித்தனமாக நான் வந்து கொடுக்க முடியாது இல்லையா. இது ரஃப்பாக நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால எனக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன மாதிரி இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். பட் ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி இருக்கிறவங்கன்னா ப்ராப்பராக ஒரு டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி அந்த டயட் சார்ட் வந்து வாங்குறது என்னை பொறுத்தளவுக்கு நல்லதுங்க. ஸோ அந்த சிஸ்டருக்காக நான் இந்த வீடியோவில் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். அப்புறம் மதியம் லஞ்ச் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல்லாம் வச்சாச்சு. அப்புறம் சைட் பை சைடு சப்பாத்தியும் சுட்டுட்டேங்க. எனக்கு என்னமோ இப்போல்லாம் ரொம்ப சப்பாத்தி சாப்பிட தான் ஆசையாக இருக்குது. ஸோ ரைஸை விட அதனால் ஒரு சப்பாத்தி, கேரட் பீன்ஸ் பொரியல் நிறையா, அதுக்கப்புறமா வந்து சாம்பாருங்க ஒரு கிண்ணத்தில். இதுதான் என்னோடய டயட்டு. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப அதிகமாக சாப்பிட்றீங்க, இப்படி சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு வெயிட்டு குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அதிகம் கிடையாதுங்க. நம்ம வந்து ரைஸை கம்மி பண்ணிவிட்டு காய்கறிகள் பருப்பு தானங்க அதிகமாக எடுத்துக்கிறோம். இதை விட கம்மியாக எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம சத்து குறைபாடு தாங்க வரும். இதுக்கு மேலே கம்மியாலாம் எடுத்துக்க முடியாது. சாப்பிடணும், நல்லா சாப்பிட்டு வெயிட்டை குறைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரே நாளில் வெயிட்டை குறைக்க முடியாது. நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், எப்படியும் ஒரு பத்து கிலோ குறைக்க ஒரு மூணு நாலு மாதமாவது டைம் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மூணு நாள் மூணு நாலு மாதம்லாம் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க சிஸ்டர், குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஆகும், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வெயிட் லாஸ் பண்ணியிருந்தாங்களா. ஆமாம், ரொம்ப பொறுமையாக தாங்க குறைக்க முடியும். நம்ம வந்து ஒன்றுமே சாப்பிடாம குடந் இருந்தால் தான் ஒரு மாதத்துல குறைக்க முடியும். நம்ம நல்லா சாப்பிட்டு குறைக்கணும்னா டைம் ஆக தான் செய்யும், பொறுமையாக தான் இருக்கணும். ஸோ அப்புறம் மதியம் வந்து நான் லஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சரை போல் தான் கிச்சனுக்குள்ளே திரும்பவே வந்தேன் டின்னர் செய்கிறதுக்காக. போன வாரம் வந்துட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க செவ்வாய்க்கிழமையோ என்னமோ. ஆமாம், செவ்வாய்க்கிழமை இல்லை, புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சம் அந்த எலும்பை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நிறையாவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த சதையை மட்டும் குழம்பு வச்சுட்டு எலும்பு இருந்தது. அப்புறம் அதை சூப்பு பண்ணிடலான்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. அதை வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவிட்டு, அப்புறம் அது சூப்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க அந்த சிக்கன் சூப்பு. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்க சேர்க்கல, நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்தேன். சோம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே அப்படியே போட்டுற வேண்டியதான். ஒன்று வதங்கிட்டு ஒன்று வதங்கிட்டுலாம் போட தேவையில்லை, அப்படியே மொத்தமாக போட்டு நம்ம விசில் தான் வைக்க போகிறோம். அப்புறமா வந்து கருவேப்பிலை, அப்புறம் நல்ல ஒரு நாலு பல் பூண்டு, அரை துண்டு இஞ்சியை நல்லா இடித்து சேர்த்துருக்கேங்க. பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சும்மா அப்படி தட்டி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இல்லை மசாலா வந்து நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. சூப்புன்றனால ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் சில்லி பேஸ்ட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். மிளகுத்தூள் நம்ம ஃபைனலாக சேர்ப்போம், அதனால தான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கன் போனை வந்து சேர்த்துடலாம். நம்ம அந்த சிக்கன் சதையில் பண்ணுறத விட இந்த எலும்பில் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதையும் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது, நம்ம எவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றணும். நான் ஒரு கப்பு நிறையா வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை வந்து ஒரு நாலஞ்சு விசில் வைக்க போகிறோம் நல்லா. அதிலே வந்து நல்லா அந்த எலும்பில் இருக்கிற சத்து எல்லாமே அந்த சூப்பில் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பிராய்லர் கோழி தான், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா நாட்டுக்கோழி சூப் மாதிரி சூப்பராக இருந்தது. ஃபைனலாக ஒரு கையளவுக்கு புதினா இலை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு விசில் வந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வீடியோவில் நான் சொல்கிறதுலே தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருந்திருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நிறையா ஊற்றிடாதீங்க. எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா வந்து திகட்டுற மாதிரி இருக்கும், குடிக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் எடு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, மிளகு பொடி நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து குடிச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இங்கே ப்ரூனே வந்ததுலேருந்து ஆட்டுக்கால்லாம் கிடைக்கல எனக்கு. ஸோ அதனால் இந்த சிக்கன் சூப்பு ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி நினச்சி உட்காந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஊர்லலாம் நாங்கள் இருக்கும்போதெல்லாம், கொரோனா டைமில் ஊரில் இருந்த போதெல்லாம் வார வாரம் ஆட்டுக்கால் சூப்பு தாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆடு வெட்டுவாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே எல்லாமே கிடைக்கும். இந்த செவரொட்டி, குடல், ஈரல், ரத்தம், கால் எல்லாமே கிடைக்கும். விலையும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஐம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரியே வாங்கலாம் ஆட்டுக்காலெல்லாம். ஸோ இங்கே வந்து அதெல்லாம் ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அப்புறம் ஒரு கப்பில் போட்டு பொறுமையாக ஒரு இடத்துல உட்காந்து குடித்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து என்னடி எனக்கு மட்டும் தராமல் குடிச்சிட்ருக்கேன்னு கேட்டாங்க. உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு பவுலில் போட்டு குடித்தேன் கொடுத்தேன். அவரும் குடிச்சிட்டு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொன்னார். நெக்ஸ்ட் டைம் போகையில் இன்னும் கொஞ்சம் கூட சிக்கன் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாருங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.